வணக்கம் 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 and welcome to PSR properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி PSR ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு எம்டி லேண்ட் ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. அதுவும் லோ பட்ஜெட்டில் வந்திருக்குங்க. ஒரு ஏக்கர் பார்த்திங்கன்னா 9 லட்சம் சொல்லிகிட்டு இருக்காங்க. சுத்தமான செம்மண் பூமி. இந்த இடத்த பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த இடத்த பற்றின விவரங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட PSR property சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்களா? தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்குங்க. நம்மளோட சேனலில் பார்த்திங்கன்னா எல்லாமே லோ பட்ஜெட்டில் தாங்க தேடி தேடி போட்டிருக்கோம். குறிப்பாக சொல்லணும்னு பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரே பார்த்திங்கன்னா 1.5 லட்சம், 2 லட்சம் இது மாதிரிலாம் நிறைய வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். இந்த மாதிரியான இடத்த பற்றின தகவலை தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும், நீங்களும் பார்ப்பீங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எம்டி லேண்டு மட்டும் இல்லாமல் நம்மளோட சேனலில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தோட்டங்கள் வேணும்னாலும் தோட்டங்களும் நம்மளோட சேனலில் போட்டிருக்கோம். அது போக பார்த்திங்கன்னா உங்களுக்கு வீடுகளும் குறைந்த விலையில் முடிஞ்ச அளவுக்கு தேடி தேடி போட்டுருக்கோம். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டுக்குள்ளே எல்லா பக்கமே போட்டுட்ருக்கோங்க. உங்களுக்கு கூட ஏதாவது ப்ராப்பர்ட்டி இருக்குது சேல்ஸ் பண்ணணுன்னா எங்கள் சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சரி வாங்க, இந்த இடத்த பற்றின விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். இந்த இடம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஏக்கர் 9 லட்சம் சொல்லிகிட்டு இருக்காங்க நண்பர்களே. மொத்தமாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4 ஏக்கர் இருக்குதுங்க. இந்த 4 ஏக்கருமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. உங்களுக்கு ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா ஒரு எம்டி லேண்டாக தாங்க இருக்குது. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்திங்கன்னா கரூர் மாவட்டத்தில் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு. நிறையா நண்பர்கள் இந்த மாதிரி லோ பட்ஜெட்டில் கேட்குறீங்க. பார்த்திங்கன்னா 10 ஏக்கர் 20 ஏக்கர் இது மாதிரி தான் வரும். ஒரு ஏக்கர் 2 ஏக்கர்லாம் நிறையா வராதுங்க. இது கூட பார்த்திங்கன்னா 4 ஏக்கர் இருக்குது. ஒரு ஏக்கர் 9 லட்சம் சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த 4 ஏக்கர் ஒட்டுக்கா வாங்குறப்போ இன்னும் விலை குறையிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உட்காந்து பேசினா குறையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த இடத்த பற்றின விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவோட கடைசியில் உங்களுக்கு நம்பர் கொடுக்கணும். அது போக டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா இந்த இடத்த பற்றின விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த இடம் கரூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குங்க. கரூர் மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா தரகம்பட்டி அப்படிங்கிற ஏரியாவுக்கு பக்கத்தில் இந்த இடம் வருதுங்க. இந்த இடத்த நீங்கள் வாங்கி பார்த்திங்கன்னா ஆடு மாடு மேய்க்கிறதுக்கு பண்ணையாக வைக்கலாம். இல்லை ஃபேக்ட்ரி வைக்கிறனா கூட நீங்கள் ஃபேக்ட்ரியை யூஸ் பண்ணலாம். இது மாதிரியான பர்பஸ்க்கெலாம் இந்த இடம் பார்த்திங்கன்னா நல்லா சூட் ஆகுங்க. சுத்தமான செம்மண் பூமியாக தாங்க இருக்குது. ஒரு ஏக்கர் 9 லட்சம் சொல்லிகிட்டு இருக்காங்க. உங்களுக்கு மொத்தமாக 4 ஏக்கர் இருக்குது. கரூர் மாவட்டத்தில் தரகம்பட்டி அப்படிங்கிற ஏரியாவுக்கு பக்கத்துலேயே இந்த இடம் வருதுங்க. டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பரும் கொடுக்குறோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. இந்த வீடியோவில் நேரம் பொறுமையாக பார்த்துட்டு இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோட கடைசியில் கீழே நம்பர் கொடுக்குறேன்னா கீழே நம்பர் தெரியும், பார்த்துக்கோங்க. அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவில் நேரம் பொறுமையாக பார்த்துருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன்.